நண்பர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்னாடி G F R two thousand seventeen திருப்பியும் கண்டினியூ பண்ணுறேன். அப்பப்போ செய்துக்கிட்டு இருக்கேன். பட் பொலிட்டிக்கல் வீடியோ அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருக்கறனால கொஞ்சம் விடுபட்டது. இனி வ வர்ற காலத்துலேயும் ஜூன் ஏழு வரைக்கும் எனக்கு சில எக்ஸாம்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் டெய்லி போடாமல் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோ அந்த மாதிரி போடுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஜூன் ஏழுக்கு அப்புறம் இப்போ ரெகுலராக இருக்கும். அப்பப்போ கரண்ட் டாப்பிக்கையும் பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் வந்து ஆடிட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது பற்றிய G F R rule, rule number thirteen, demand for information by audit or accounts officer. Accounts officer ஏன் கேட்குறாங்கன்னா, அவங்களும் இன்டர்னல் ஆடிட்டுக்கு வர்றவங்க. பே அண்ட் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸ் டீம்லேருந்து இன்டர்னல் ஆடிட்டுக்கு வருவாங்க. ஸோ அவங்களும் இன்ஃபர்மேஷன் கேட்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சபார்டினேட் அத்தாரிட்டி வந்து ஆடிட் டீமுக்கு எல்லா வசதிகளையும் உருவாக்கி கொடுக்கணும். ஆடிட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இட வசதி, டேபிள், சேரு, இந்த கம்ப்யூட்டர் எல்லா வசதிகளும் பண்ணி கொடுக்கணும். இவங்க ஆஃபீஸில் இருக்கிறத, அதுக்காக இல்லாத ஒன்று கொண்டு வந்து கொடுக்க முடியாது. இருக்கிற வசதிகளில் முடிந்த மட்டும் குறைவில்லாமல் அவங்க வசதிகள் செஞ்சு கொடுக்கணும் அவங்களுடைய ஆடிட் ஒர்க்கை பார்க்குறதுக்கு. அதோட கோஆப்ரேஷனும் அவங்களுக்கு ஃபுல்லாக இருக்கணும். எப்படின்னா, அவங்க கேட்குற இன்ஃபர்மேஷனை முடிந்த மட்டும் உடனடியாக கொடுக்கணும். நார்மலாக அவங்க மூணு நாளுக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. முடிந்த அளவு உடனே கொடுக்குறது நல்லது. அது ஏன்னா அவங்க அப்போ தான் அதனுடைய அதை இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அதுக்குரிய ரிப்போர்ட் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுற கரெக்டாக இருக்கும். இது வந்து இன்டர்னல் ஆடிட்டுக்கு மட்டும் கிடையாது. இந்த ஜிஎஃப்ஆரில் இன்டர்னல் ஆடிட்டை பற்றி போட்டிருக்குது. ஆடிட்டு, ஸ்டேச்சுரி ஆடிட், சிஎன்ஏஜி ஆடிட்டுமே இதே ரூல் தான். அவங்க கேட்குற ரெக்கார்டை கொடுக்கணும், அவங்களுக்கு வசதிகள்லாம் பண்ணி கொடுக்கணும் ஆஃபீஸ்லேருந்து. அது ஹெட் ஆஃப் ஆஃபீஸுடைய பொறுப்பு. அண்டு எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு தகவலையும் நிறுத்தி வைக்க முடியாது, எந்த ஃபைலையும் நிறுத்தி வைக்க முடியாது. சபார்டினேட் அத்தாரிட்டின்னா என்ன அர்த்தம்? பிரசிடெண்ட்டு கீழே இருக்க எல்லாருமே சபார்டினேட். பிரசிடெண்ட்டில் தான் எல்லாரும், every authority is working in the name of president. So செக்ரட்டரியிலேருந்து down line down the line எல்லாருமே, அப் டு செக்ஷன் ஆஃபீஸர் எல்லாருமே சபார்டினேட் அத்தாரிட்டி தான். சரி, அவங்க வந்து எந்த ஒரு தகவலையும் நாங்கள் இதுக்கு இதை கொடுக்க முடியாது, இல்லை இது இல்லை, இந்த ஃபைல் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது ஆடிட் ஆஃபீஸருக்கோ அல்லது அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கோ அவங்க கேட்கும்போது. நார்மலி எப்படி ஆடிட் ஆஃபீஸர் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் கேள்வி கேட்பாங்கன்னா, அவங்க வந்து டீம் உட்கார்ந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு செட் ஆஃப் கொஸ்டினர், அதாவது மெமோ ஃபார்மில் கேள்விகள் நிறைய கேட்டு, இதுக்கு என்ன பண்ணுறீங்க, அதை இந்த வருஷம் பட்ஜெட் எவ்வளவு, ஆஃபீஸில் யார் யார் என்னென்ன டீம் ஒர்க் பண்ணுறீங்க, என்னென்ன ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறீங்க, மேஜர் செலவுகள் இது, அப்படி இப்படின்னா ஒரு பல விஷயங்கள் நம்ம ஆஃபீஸ் நடைமுறை சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஒரு இருபதுலேருந்து ஐம்பது கொஸ்டினர் கேள்வி பார்ப்பாங்க. அதுக்கு பதில் நம்ம கொடுக்குறது கரெக்டான பதிலாக இருக்கணும். அதில் ஏதாவது தவறான பதில் இருந்தால் சைன் பண்ணி கொடுத்தவர் தான் அது பொறுப்பாவார். அதனால் கவனமாக இருந்து செய்யணும். அது அதை பேஸ் பண்ணி அவங்க பிறகு ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா கேட்பாங்க. கேட்குற ரெக்கார்டெலாம் கொடுக்கணும், உடனடியாக கொடுக்கணும். அவங்க கேட்குற டவுட்டுக்கு பதிலும் சொல்லணும். பதில் கேள்வி இருந்தாலும் அதுக்கும் பதில் சொல்லணும். சரி, இது எல்லா பதிலும் இந்த சீக்ரெட் டாப் சீக்ரெட்டுக்கு அது பொருந்துமானா அதுக்கு ஒரு சின்ன மாற்றமான ரூலு.
அந்த ஃபைலில் சப்போஸ் ஒரு பர்டிகுலர் ஃபைல் வந்து சீக்ரெட் ஃபைல் ஆர் டாப் secret ஃபைல்னு கிளாஸிஃபை பண்ணி இருந்ததுன்னா அதை டீம்கிட்ட நேராக கொடுக்க வேண்டியதில்லை. அது சம்மந்தப்பட்டதை வந்து அந்த ஆடிட் டீமுடைய ஹெட்டு தலைவர் யாரோ அவர் கையில் இது இது சீக்ரெட் ஃபைல் இந்த ஃபைல்னு சொல்லி தனிமையில் போய் விஷயத்தை சொல்லி அவர் அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு கொடுக்கணும். அவர் அதை தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு அதில் எது டவுட்னா ப்ரைவேட், அது வந்து நேரடியாக காமன் ரிப்போர்ட்டில் அது வரவும் வராது. அந்த மாதிரி பண்ணி தனியாக பண்ணிக்கிடுவாங்க. ஸோ மொத்தத்துக்கு எந்த ஒரு ரெக்கார்டுமே ஆடிட்லேருந்து எக்ஸம்ட் ஆகிறது கிடையாது, கொடுக்கணும். அப்படி ஆடிட்லேருந்து எக்ஸம்ட் ஆகிறது ரூல் இருந்ததுன்னா அதை காட்டிக்க வேண்டியதான். நார்மலி அது ரொம்ப சீக்ரெட் சர்வீஸ் ஒன்று ரெண்டு தவிர்த்து பெரும்பாலும் இருக்காது. எல்லா ஃபைலுமே ஆடிட் கொடுக்கணும். இதில் இந்த சீக்ரெட் டாப் சீக்ரெட்டை வந்து நேரடியாக அந்த தலை head head of the audit team, audit டீமுடைய தலைமை யாரோ அவங்க கையில் தான் கொடுக்கணும். சொல்லிவிட்டு அந்த அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு இது சீக்ரெட் இது பேப்பரு, ஸோ அவங்களும் அதை பொறுப்பாகிடுவாங்க. இது வந்து ஆடிட் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷனுக்குரிய G F R rule முப்பத்தி ஒம்பது நாற்பது நாற்பத்தொன்று சம்மந்தப்பட்டது. இனி வர்ற வீடியோவில் மற்றதையும் பார்ப்போம். ஜூன் ஏழு வரைக்கும் நான் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வீடியோ போடுற மாதிரி தான் பண்ண போகிறேன். அந்த மாதிரி அவ்வளோதான், டைம் கம்மியாக இருக்கு, நான் எக்ஸாம் எழுதுகிறேன். அதுக்கப்புறம் ரெகுலராகவே கரண்ட் டாப்பிக்கும் போடுறதையும் நான் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.